வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் 2025 மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ரிஷப ராசியினருக்கு வருகிற அக்டோபர் 2025 உங்கள் வேலை, பணி, சேவை, தொழில், வியாபாரம் எதில் ஈடுபட்டிருப்பேனும் பிடித்தம் அற்றும் குடும்ப நிலைமையும் வேண்டா வெறுப்புடனும் குழப்பத்துடனும் செய்து வரக்கூடும். இயல்பு நிலையில் இருந்து விலகி பற்றற்று செயல் காரியங்களை செய்யக்கூடும். சிலர் புதிய நிர்பந்தங்களின் பேரில் கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டு வருந்தக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் தாய் வழி அதிர்ஷ்ட அனுகூலங்கள், லாப அதிர்ஷ்ட பணவரவுகள் மற்றும் குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறப்புறும் வண்ணம் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி கலந்து செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வரும் காலங்களில் நடைபெற்றும் எண்ண பலிதம் உண்டாகியும் மகிழ்ச்சி பெருகும். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் கடமையை சரிவர செய்த திருப்தி அடையக்கூடும். இருப்பினும் பெண்கள், இளையவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மறைமுகமாக நிறை குறைகளை உங்கள் பின்னால் சுட்டிக்காட்டக்கூடும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் தண்டனை அபராதம் கிடைக்கக்கூடிய காலமாக இருப்பதால் அனைத்து விஷயங்களிலும் எச்சரிக்கை தேவை. தாயார், மூத்த குடும்ப உறுப்பினர்கள் அனுபவ சொல் பேச்சுக்கள் சிரமேற்கொண்டு செயல்பட்டு பின்பற்ற காரியங்களில் நன்மை பயக்கும். குழந்தைகளின் சுப விசேஷங்கள், உயர்கல்வி, கல்வி, வேலை, பதவி உயர்வு, வியாபார லாபங்கள், குழந்தைகளுக்கான திருமணம் விசேஷங்கள், குழந்தை பேறு, வாரிசு என மகிழ்ச்சியுறும் செயல் காரியங்களில் அதீத மகிழ்ச்சி உண்டாகும் வண்ணம் இனி வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடும். அதனால் இறைவனுக்கு நன்றி பாராட்டி மகிழ்வீர்கள். இதனால் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து கௌரவம் கூடும். அந்நியர்களுக்கு கடன், உத்தரவாதம், ஜாமீன் தர வேண்டாம். சிக்கல் உருவாகலாம். சிலருக்கு மருத்துவமனை சென்று மருத்துவ ஆலோசனை பெறக்கூடும். உடல் பரிசோதனை என்ற வகையில் எக்ஸ்ரே, ஸ்கேன், MRI போன்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வேலை, சேவை, பணி, தொழில், வியாபாரம், மூத்தோர் இவர்களின் தலையீடுகள் உங்கள் வேலைகளில் குறுக்கீடுகளாக அதிகரித்தும் இவற்றால் சலிப்பும் உண்டாகக்கூடும். நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம், கணவன் மனைவி, பிரயாண ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் குழப்பமும் கருத்து வேறுபாடும் சங்கடங்களும் ஏற்படக்கூடும். நினைத்தபடி செயல் காரியங்களில் முடிக்க முடியாத வகையில் வருத்தங்களால் கோபதாபங்கள் வெளிப்பட்டு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். சில குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் வாங்குதல், பாகப்பிரிவினை பிரச்சனை எழக்கூடும். சிலருக்கு ஆயுள் காப்பீடு, வங்கி முதிர்வு தொகை தக்க சமயத்தில் வந்து குடும்ப தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பணப்புழக்கம் உண்டாகலாம். கணவன் மனைவி வழியில் கூடுதல் பணவரவு ஏற்படக்கூடும். குடும்பத்தில் விவாத தர்க்க போக்கு அதிகரிக்கும். தேவையை உணர்ந்து செலவு செய்யுங்கள். வந்த வரவு பணத்தை உதாசீனப்படுத்த வேண்டாம். குடும்பத்தில் தந்தை, மூத்தோர், குருமார்கள், உங்கள் நலனில் அக்கறை உடையவர்கள், மூத்த உடன்பிறப்புகள் உங்கள் லாபங்களுக்கும் உங்கள் செயல் காரியங்களுக்கும் நல்ல ஒத்துழைப்பு நல்கி உறுதுணையாக பக்கபலமாக இருப்பர். வேலை, பணி, சேவை, தொழில், உற்பத்தி, ஏற்றுமதி, வியாபாரம், மருத்துவம், உணவு, இரசாயனம் எந்த வகையிலாவது நீங்கள் சம்பந்தப்பட்டிருப்பீர்களானால் அதில் அந்நியர் தலையீடு, புதிய உத்தியோக உத்திகள், விரிவாக்கம், செயல்கள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது தற்பொழுது செய்து கொள்வதற்கு கிரக சூழல் ஏதுவாக உள்ளது. அதனால் பணி, வியாபாரம், வியாபார புதிய ஒப்பந்தங்கள், வியாபார விரிவாக்கம் அனைத்தையும் திட்டமிட்டு செயல் காரியங்களை ஆற்றி வலம் வாருங்கள். இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். நல்ல லாபம், புதிய ஒப்பந்தம், விரிவாக்கம், செயல்பாடுகள் உங்கள் வருங்கால சந்ததியினருக்கு நல்ல வழிவகைத்து அமைத்து கொடுப்பீர்கள். தொழில் சிறக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள், எதிர்பாராத வகையில் லாப வரவுகள், புதிய முதலீடுகளுக்கு குடும்ப தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல தருணமாக இது தற்பொழுது என்ன பலிதம் உண்டாகும் வண்ணம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். மகிழ்ச்சியுடன் செயற்காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். பூமி, நிலம், வீடு, பரம்பரை சொத்து, அதில் உருமாற்றம், புதிய முதலீடுகள் இவற்றால் பண முதலீடுகளை பெருக்கி புதிய சொத்துக்கள், புதிய தேவைக்கான உங்கள் வியாபார தேவைக்கான இயந்திரங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.